அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறாங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து ஏகாதசிங்க, ஆவணி மாதத்தினுடைய கடைசி ஏகாதசி. ஏகாதசிங்கிறது எப்படின்னா, ஒரு மாதத்தில் ரெண்டு ஏகாதசி வருங்க. ஒன்று வளர்பிறை ஏகாதசி, இன்னொன்று தேய்பிறை ஏகாதசி. இந்த ஏகாதசியில் நம்ம விரதம் இருந்து விஷ்ணு பகவானுடைய சரஸ்ராமத்தை சொல்லி நம்ம அவரை வழிபடுவதனால நமக்கு சகல வித சன்மைகளும் ஏற்படும். அதாவது இந்த பிறவியில் அல்லாது அடுத்த பிறவிலையும் கூட நமக்கு ஒரு நல்ல நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஏகாதசிக்கு வந்து நம்ம எப்படி விரதம் மேற்கொள்ளணும், ஏகாதசிக்கு மொதல் நாளான அதாவது தசமி அன்று பகலில் வந்து ஒரு நேரம் மாத்திரம் உணவை எடுத்துக்கிட்டு, இன்றைக்கி ஏகாதசி அன்னைக்கு நம்ம குளிச்சு காலையில் எழுந்துச்சி குளிச்சுட்டு வீட்டில் விஷ்ணு அதாவது பெருமாள் படம் இருந்ததுன்னா அந்த படத்தை எடுத்து நல்லா தொடச்சி அவருக்கு மஞ்சள் குங்குமம் சந்தனம்லாம் வச்சு அவருக்கு பிடிச்ச துளசி மாலை வாங்கி போட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி அவருக்கு வந்து நெய்வேத்தியமாக வந்து பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல், நவதானியங்கள் எதுனாலும் நீங்கள் வைக்கலாம். ஒன்றுமே இல்லையா, ஒரு கிளாஸ் பாலில் சர்க்கரை ஏலக்காய் பொடியும் போட்டு அவருக்கு நெய்வேத்தியமாக வச்சுட்டு மனசார வழிபடணும். இன்றைக்கி வந்து முழு நேரம் மூணு நேரமும் உணவு எதுவும் எடுத்துக்காமல் நம்ம வந்து அவரை வழிபாடு செய்யும்போது வி விஷ்ணு சகஸ்ரநாமம், அப்புறம் வந்து அவருடைய பாடல்கள் இருந்தால் அந்த பாடல்கள் எல்லாம் நம்ம வந்து பாராயணம் செய்யணும். ஒன்றுமே தெரியலையா, ஓம் நமோ நாராயணா போற்றி, ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படின்னு சொல்லி அவரை வழிபாடு செஞ்சுட்டு சாயந்தரம் பக்கத்தில் இருக்க கோயிலில் போய் விஷ்ணு அதாவது பெருமாளுக்கு பிடிச்ச துளசி மாலை வாங்கி கொடுத்து அங்கேயும் ஒரு நெய் தீபம் ஏற்றி மனசார வழிபடுங்க. மனசார வழிபடும்போது அதாவது எந்த ஒரு கஷ்ட நிலை இருந்தாலும் அதை மாறிடணும் அப்படின்னு வேண்டிக்க. அப்புறம் மனக்கவலைகள் நீங்கும். அவரை வழிபட வழிபட புத்துணர்ச்சி ஏற்படும். நமக்கு நல்ல பாவங்கள் நீக்கி நம்ம வாழ்க்கையில் ஒரு இனிமையான வாழ்க்கை நமக்கு அமையும் இந்த ஏகாதசி விரதம் இருக்கிறதுனால. இந்த ஏகாதசி விரதத்தை பற்றி க வந்து ஏகா ஒரு ஏகாதசி விரதம் இருக்குது அஸ்வமேத யாகம் செஞ்சதுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிவபெருமான் வந்து ஒரு முறை பார்வதிக்கு ஏகாதசியுடைய விரதத்தினுடைய நன்மைகளை பற்றி சொல்லியிருந்தார். ஏகாதசி விரதம் இருந்தால் பாக நம்மளுடைய பாவத்தை வந்து அது போக்கக்குள்ள சக்தி உண்டு. ஏகாதசி விரதம் இருக்குது வந்து முப்பது முக்கோடி தேவர்களையும் கூட இந்த விரதத்தை வந்து முன்னால் கடைப்பிடிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஏகாதசி விரதத்தை நம்மளும் இருந்தோம்னா நமக்கு வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களும் ஏற்படும், செல்வ செழிப்பு ஏற்படும். அந்த விரதம் இன்றைக்கி மூணு நேரமும் உணவு எதுவும் எடுத்துக்காமல் வெறும் துளசி தீர்த்தம் மாத்திரம் பருகி இருக்கலாம். நாளைக்கு காலையில் தூவாதேசி அன்னைக்கு நம்ம விரதத்தை முடிச்சுக்கலாம். நம்ம வந்து வீட்டில் வந்து காலையில் பெருமாளுக்கு வந்து நெய்வேத்தியமாக வந்து பால் பழம் எல்லாம் வச்சு ஒரு விளக்கு, அதாவது ஒரு அகல் விளக்கில் பஞ்சுத்திரி இட்டு நெய் ஊற்றி தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நாளை காலையில் நம்ம விரதத்தை முடிச்சுக்கலாம். இப்படி மூணு நாள் விரதத்தை நம்ம அனுசரித்து இந்த பெருமாளை வழிபடும்போது நமக்கு சகல வித நன்மைகளும் ஏற்படும். சிலருக்கு உடல்நிலை காரணமாக இந்த விரதங்கள் இருக்க முடியாதவங்க பால் பழம் சாப்பிட்டுட்டு கூட நம்ம விரதத்தை மேற்கொள்ளலாம், தப்பில்லை. ஏன்னா வந்து சில பேருக்கு உடம்பு முடியாமல் இருக்கும். சில பேருக்கு வந்து அவங்களுக்கு வந்து அதாவது விரதம் இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறவங்க விரதம் இருக்காமல் பால் பழம் சாப்பிட்டுட்டு அதே பெருமாளுக்கு பால் பழம் படைச்சி அதை எடுத்து நம்ம சாப்பிட்டுட்டு கூட விரதத்தை மேற்கொண்டு இந்த மாதிரி விரதம் மேற்கொண்டு கூட பெருமாளை வழிபடலாம். இப்படி பெருமாளை வழிபட வழிபட நமக்கு சகல சௌபாக்கியங்களும் ஏற்படுங்க. அது மாத்திரம் இல்லை, இந்த பெ நமக்கு வந்து ஒரு எப்போதுமே ஏகாதசி விரதம் வந்து வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசின்னு ரெண்டு வருது. இதில் ஏதேனும் ஒரு ஏகாதசி விரதத்தை மாதத்தில் ஒரு நாள் இருங்க. அப்படி இருக்கும்போதே உங்களுக்கு தெரியும் நம்ம வீட்டில் செல்வ செழிப்பு எப்படி ஏற்படுது. அப்புறம் வந்து நம்ம உடல்நிலையில் வந்து நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். நமக்கு வந்து ஒரு ஒரு பிஸ்னஸ் தான் செய்தோம் அப்படின்னா அந்த தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். நமக்கு எந்த ஒரு மனக்கவலையும் இருக்காதுங்க. சகல சௌபாக்கியங்களை கொடுக்கும். இந்த மாதிரி ஏகாதசி விரதத்தை நீங்கள் கடைப்பிடிச்சி உங்கள் வாழ்க்கையில் சகல செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் பெருமாளிடம் வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.